என்ன அழகி உட்காந்துட்டியா? கிளம்பலாமா? எல்லாம் மறக்காம எடுத்துட்டியா? பேக்கில் எடுத்துட்டியா? கொண்ட உன்னோட பேக்கு முன்னாடியே வச்சுக்கிறேன்.
ஆ பரவாயில்லைங்க, நான் கையில வச்சுக்கிறேன். அதான் முன்னாடி ஏற்கனவே ஒரு பேக் வச்சிருக்கீங்களே உங்களோடது, இதை நான் கையில வச்சுக்கிறேங்க, பரவாயில்ல போகலாம்.
ஆ பார்த்து பார்த்து.
என்னங்க சின்ன பிள்ளையாட்டு இருக்குது, வண்டி கொஞ்சம் நிறுத்துங்க ஒரு நிமிஷம்.
ஆ சரி அழகி.
ஆ என்ன சின்ன பிள்ளை?
என்னவா என்ன உங்க ரெண்டு பேரையும் பார்த்து எவ்வளோ நாள் ஆயிருச்சு? என்னண்ணா நல்லா இருக்கிறீங்களா? என்ன வேலைக்கெல்லாம் கிளம்பிட்டீங்களா இருக்குது? என்ன அழகி நீ காலேஜுக்கு கிளம்பிட்டியா?
ஆமாம் சின்ன பிள்ளை, வேலைக்கு தான் கிளம்பிட்டு இருக்கிறோம்.
லேட் ஆயிருச்சு அழகி, நான் வேற குறுக்கா வந்து நிப்பாட்டிட்டேனா கிளம்புறவங்களா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பரவாயில்ல.
ஆமாம் சின்ன பிள்ளை, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. சரி மழை கீழே மறுபடியும் பிடிச்சிருச்சு என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் முன்னாடியே கிளம்பலான்னு தான் கிளம்பணும்.
ஆ சரி சரி சரி. எங்கள் அண்ணன் பையனுக்கு ரெண்டு நாளில் கல்யாணம் வருது, ஞாபகம் இருக்கா? அப்போ ரெண்டு நாளைக்கு லீவ் போட்டுக்கோங்க.
ஆ சரி சின்ன பிள்ளை.
ஆ சரி சரி சரி, நான் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணல. சரி நீங்கள் கிளம்புங்க. சரி பார்த்து போயிட்டு வாங்க. ஓகேண்ணா பாய்.
ஆ பாய்மா பாய்.
சரி சின்ன பிள்ளை, நாங்கள் போயிட்டு வரோம். சாயந்தரம் இன்னைக்கு சீக்கிரமாக வந்துடுவேன், அப்புறமா பார்க்கலாம், ஓகேவா?
ஆ சரி சரி. ம் பரவாயில்ல, அழகி கூட ஏதோ வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிக்கிறான். நம்ம இப்படி தண்டமாகவே இருக்கிறோமே. ஆ எப்போ பார்த்தாலும் இந்த ஊர்லேயே சுற்றிட்டு கிடக்கிறோமே. நமக்கு ஒரு மதிப்பும் இல்லை மரியாதையும் இல்லை. என்னதான் பண்ணுறது? நம்மளே ஏதாவது சுயமாக சம்பாதிக்க ஆரம்பிக்கணும். எத்தனை நாளைக்கு தான் இப்படியே ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறதுன்னு தெரியல. நம்மளை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. ம் நம்ம புருஷன் நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறான். என்னதான் பண்ணுறது? நாமளும் சம்பாரிச்சோம்னா நமக்கு மரியாதை கிடைக்குமா என்னமோ. பார்க்கலாம், சீக்கிரத்தில் ஏதாவது பண்ணணும்.
ஐயா கண்ணு, உங்க அண்ணன் சாப்பிட்றதுக்கு வரவே இல்லை சாமி. நான் போய் தோட்டத்துக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரட்டுமா? நீ பார்த்து பத்திரமா வீட்டில் இருக்கிறியா? நான் சீக்கிரம் போயிட்டு வந்துடுறேன். ஏங்க நீ நீங்கள் தனியாக நடந்து போறீங்களா அவ்வளோ தூரம்? நான் வேணா வண்டி எடுத்துட்டு வரட்டுமா? ரெண்டு பேர் போயிட்டு வரலாம். இல்லை கண்ணு வேண்டாம் சாமி, எல்லாம் வழியெல்லாம் கொஞ்சம் சேறு சகதியுமா இருக்கு. நீ வேற வண்டி ஓட்டிட்டு வந்து எங்கேயாச்சும் ஸ்லிப் ஆயிருச்சுன்னா என்ன பண்றது சாமி? வயிற்று புள்ளக்காரி, வேண்டாம் வேண்டாம். அது காடு மேடால போற மாதிரி இருக்கும், சரிப்பட்டு வராது. அப்புறம் உங்க அண்ணன் பார்த்தாருன்னா என்னையும் அதுக்கு சேர்த்து சத்தம் போடுவாரு. அதெல்லாம் வேண்டாம் சாமி, நீ வீட்டை பார்த்துட்டு பத்திரமா இரு, நான் கொடுத்துட்டு சீக்கிரமா வந்துடுறேன். இல்ல நீமா, நான் வண்டியெல்லாம் நல்லா தான் ஓட்டுவேன், நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? நான் எல்லாம் பார்த்து பத்திரமா ஓட்டிட்டு வரேன். நீங்க எதுக்கு தனியாக அவ்வளவு தூரம் நடந்து போறீங்க நீமா? இல்ல தானே, மழை வராட்டி கூட பரவாயில்ல, காலையில இருந்து நச நசன் பேஞ்சிருந்தது, வழியெல்லாம் ஒரே சேரா இருக்கு சாமி. தோட்டத்துக்குள்ள இன்னும் அப்புறம் சகதியா இருக்கும். வேண்டாங்க அண்ணா, இன்னொரு நாளைக்கு வேணா வருவியாமா? இன்னைக்கு நான் போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். நீ சாப்பிட்டுட்டு மாத்திரை ஏதாவது சாப்பிட்டுட்டு சித்த நேரம் படுத்து எந்திரி, நான் அதுக்குள்ள வந்துடுறேன். என்ன நீமா சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க? சரி பார்த்து போயிட்டு வாங்க. ஏன் அண்ணனே வந்துட்டு போவாரு, இன்னைக்கு வரலையா அவரு? இல்ல தானே, ஃபோன் பண்ணி பார்த்தேன், வேலை இருக்குது இப்ப வர முடியாதுன்னு சொன்னாரு. சரி அப்புறம் அவர் வர மாதிரி எனக்கு தெரியல, பாவம் சாப்பிடாம கொள்ளாம அப்படியே தோட்டத்துக்குள்ளேயே கிடப்பாரு வேலை செஞ்சுட்டு. நான் ஒரு வாட்டி போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம்னா எனக்கு கொஞ்சம் மனசு ஆறிடும், அதுக்குதான். சரி நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. சரி தானே, நீ சாப்பிட்டுட்டு மாத்திரை சாப்பிடு, ஏதோ பாலால காய்ச்சி வச்சிருக்கிற ஒரு டம்ளர் ஆத்தி குடி, சரியா? நான் வந்துடுறேன். சரிங்க நீ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? ஆ கூடையில போட்டு தான் சாமி வச்சிருக்கிறேன், இதை நான் எடுத்துட்டு போறேன். ஆ சரிங்க நீமா.
ஏ ஜென்னி, என்ன இப்போ அவசரமா கால் பண்ணி வர சொன்னா? என்னாச்சு? ஏன் இப்போ திடீர்னு இங்க வந்திருக்கிற? சரி வீட்டுக்கே வர வேண்டியது, ஏன் ரோட்லயே வந்து நின்றுட்டு ஃபோன் பண்ண?
என்ன கிருஷ்ணா, பார்த்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு, ஆஃபீஸ்க்கு சரியா வரதில்ல, அவுட்டிங் ஒர்க்காவே போயிட்டு இருந்தீங்க. சரி அதனால தான் உங்களை பார்க்கணும் போல இருந்ததுன்னு தான் நானே உங்க ஊருக்கே கிளம்பி வந்துட்டேன்.
ஏன் அதனால என்ன ஜென்னி, இனி நமக்கு மேரேஜ் டூ டேஸ் தான் இருக்கு. மேரேஜ் வேலையாக தான் நானும் கொஞ்சம் வெளியெல்லாம் போக வேண்டியது இருந்தது, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இன்விடேஷன் கொடுக்குறக்கு, அதுக்காக தான் போயிருந்தேன்.
அதெல்லாம் ஓகே தான், கால் பண்ணா கூட நீங்க எடுக்கவே இல்லை. சரி அதனால தான் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் என்னோட பேரண்ட்ஸ் வேற டென் டேஸ் லீவ் போடணும்னு சொல்லிட்டாங்க. சரி ஒருவேளை நானும் அப்புறம் நீ ஆஃபீஸ்க்கு வரமாட்டால, அதனால தான் இன்னைக்கு போய் பார்த்தா இன்னைக்கு நீங்க வரல. சரி அப்புறம் நானும் லீவ் சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். சரி நீ வீட்டில் தான் இருக்கணுமாமா மேரேஜ் வரைக்கும். சரி உங்களை ஒரு வாட்டி மீட் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் கிருஷ்ணா நானும் இங்கே வந்தேன்.
அடா என்ன இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறாங்க, ஜோடி போகிறாங்க. ரெண்டு நாள் கல்யாணம், அதுக்குள்ளே இவங்களுக்கு என்ன தனி ஒரு மீட்டிங்கு? டேய் கிருஷ்ணா, ஜென்னி.
ஐயோ ஆண்டி வராங்க.
ஆ அத்தா
ஆ வணக்கம் ஆண்டி.
வணக்கமெல்லாம் இருக்கட்டுமா ஜென்னி? நீ என்ன ஆண்டின்னு கூப்பிடாதம்மா, நான் அன்னைக்கே சொன்னால அக்கானே கூப்பிடு.
ஆ ஓகேக்கா, எனக்கு ஆண்டி ஆண்டினா வருது, கிருஷ்ணா அத்தன் கூப்பிடறனால எனக்கு அதே மாதிரியே வருது.
அம்மா அவன் குழந்தையில இருந்தே கூப்பிட்டு பழகிட்டாமா, அவனையெல்லாம் மாற்ற முடியாது. நீ ஆண்டின்னா நான் என்னமோ கிளவியாட்ட தெரியுது, நீ என்ன அக்கானே கூப்பிடு சரியா?
ஆ ஓகேக்கா.
அது சரி, என்னடா ரெண்டு நாள் கல்யாணம், அதுக்குள்ள என்னடா இங்கே மீட்டிங் இருக்குது? ஊருக்குள்ள யாராச்சும் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? என்னடா கிருஷ்ணா இதெல்லாம்?
ஐயா அத்தா, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த ஜென்னி ஏதாவது திடீர்னு பார்க்கணும்னு சொன்னாலா சரி அதனால தான் வந்தேன். எனக்கே இவ இங்கே வந்திருக்கிறான்னு எனக்கே தெரியல அத்தா.
ஏய் சும்மா சொல்லாத, நீ தானே கூப்பிட்டுருப்ப.
ஐயோ இல்லக்கா, அவரெல்லாம் எதுவும் கூப்பிடல, நான் தான் கால் பண்ணி வர சொன்னேன். வீட்டுக்கு தான் வரலான்னு பார்த்தா சரி ஆண்டி ஏதாவது நினைச்சுக்குவாங்கன்னு சொல்லி தான் எதுக்கும் கால் பண்ணி பார்க்கலாம், கிருஷ்ணா ஒரு வேளை இங்க வரலன்னா வீட்டுக்கு தான் வரலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அது சரிடா. ஏமா எங்கள் வீட்டுக்கு வரக்கு இவ்வளோ அவசரமா? இந்த ரெண்டு நாள் தாம்மா இருக்குது, அதுக்கப்புறம் நீ அப்போ இங்கே தான் இருக்க போற.
ஆ ஓகே ஆண்டி.
இங்கே வாருடா, இவன் மறுக்கா மறுக்கா ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்டு இருக்கிறா.
சாரிக்கா சாரிக்கா, எனக்கு திடீர் திடீர் ஆண்டினே வருதுக்கா, சாரிக்கா.
இதுவே கடைசியாக இருக்கட்டும், நீ வாய் தவறி கூட ஆண்டின்னு சொல்லிடாத.
ஆ ஓகேக்கா ஓகேக்கா.
சரி சரி கிருஷ்ணா, என்ன பேசி முடிச்சாச்சா? வீட்டுக்கு கிளம்புடா, இங்கே எதுக்கு நின்றுட்டு இருக்கிறா?
ஆ போறக்கா, இந்த ஜென்னியை கொண்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு போகலான்னு நினைச்சேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவளை நானே அனுப்பிக்கிறேன் அவங்க வீட்டுக்கு, நீ கிளம்பு. அண்ணன் ஏதாவது பார்த்தாருன்னா ஏதாவது சொல்லுவாருடா, போ போ. நீ என்ன கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது, அதுக்கப்புறம் நீ எங்கே வேணாலும் வண்டியில் கூட்டிகிட்டு போ, இப்போ வேண்டாம்.
இல்லத்தா, அவ எப்படி போவான்னு தெரியலையே, அவகிட்ட வண்டியும் இல்லையே.
It's okay Krishna, நான் ஆட்டோல தான் வந்தேன். என்ன அதான் ஆட்டோ வெயிட் பண்றாங்க, நீ ஒன்றும் டிராப் பண்ண வேண்டாம், நான் அந்த ஆட்டோலயே போய்க்கிறேன்.
ஆ பாரு, அவளாம் கரெக்டாக தான் இருக்கிறா.
ஓ அப்படியா, ஆட்டோல தான் வந்தியா? சரி ஜெனி, சரி அப்போ நீ பார்த்து போயிட்டு வா. சரி அப்போ மேரேஜில் மீட் பண்ணலாம்.
ஆ ஓகே கிருஷ்ணா, ஃபோன் பண்ண எடுத்து பேசு சரியா?
ஆ சரி சரி, நான் ஃபோன் எடுக்கலனாலும் நீ வாட்ஸ்அப்பில் வேணா மெசேஜ் அனுப்பி வை, நான் அதுக்கப்புறம் பார்த்துட்டு வேணா அப்புறம் கூப்பிட்றேன். சரியா? நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால காலெல்லாம் சரியா அட்டன் பண்ண முடிய மாட்டேங்குது, அதுக்காக தான்.
ஆ ஓகே கிருஷ்ணா, சரி bye Krishna. Aunty bye. Sorry sorry அக்கா, பாய்க்கா.
ஆ பாய் பாய், பார்த்து போயிட்டு வா. உன் கல்யாணம் ஆகட்டும், நான் அப்புறம் பேசிக்கிறேன். ஆண்டி ஆண்டின்னு என்னை பாரு கிளவி ஆக்கிடுவாளாட்டுக்குதிவோ.
ஆ சரிக்கா சரிக்கா. சரி கிருஷ்ணா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா சரிம்மா, போகிறக்கே மனசு வர மாட்டேங்குதாட்டு இருக்குது. எத்தனை வாட்டி சொல்லிட்டு இருக்கிற கிளம்புற கிளம்புறேன்னு. சரி பார்த்து போயிட்டு வா. ஏதாவதுன்னா எனக்கே ஃபோன் பண்ணு, அவன் எடுக்கலண்ணா. சரியா ஜென்னி?
ஆ ஓகேக்கா, பாய் கிருஷ்ணா.
ஆ பாய் ஜெனி, பார்த்து பத்திரம், டேக் கேர்.
ம்
பாவ ஜெனி தனியாக போகிறான்.
டேய்
ஆ என்னத்தா சொல்லுங்க.
என்னடா அவ தனியாக போகிறக்கு என்னமோ பாவங்கிற? அவ என்ன பக்கத்து ஊர் கறியா, ஃபாரின் கறிடா? ஆ அங்கிருந்து வந்தவளுக்கு இதுக்கு இதுக்கு போக தெரியாதா?
அதுக்கு இல்லத்தா, நான் கொண்டு போய் ட்ராப் பண்ணலாம்னு நினச்சேன்.
அதானே பார்த்தேன். டேய் கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் தான்டா இருக்குது. ஏன் யாராவது ஊருக்குள்ளே பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்கடா. நான் முடி ஒன்றும் கண்டுக்காம கம்முன்னு இருக்கிறேன். இதே உங்கள் அம்மா பார்த்துருந்தாங்கன்னா இந்நேரம் எத்தனை திட்டு வாங்கியிருப்பேன்னு தெரியுமா நீ?
இல்லத்தா.
சரி சரி, எங்கே போகிற? வீட்டுக்கு தானே போகிற? வா, நானும் அங்கே தான் போயிட்டு இருக்கிறேன். சரி வண்டி ஏறி போகலாம்.
ஆ சரிங்கத்தா. ஏன் சீதா, நான் தான் அப்புறமா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிறேன் தானே சொன்னேன், அதுக்குள்ள எதுக்கு நீ எடுத்துட்டு வந்த?
என்ன மாமா பேசுறீங்க? காலையில சாப்பிட்டுட்டு வந்திருந்தாலாச்சு நான் பாட்டுக்கு என்ற வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பேன். நீங்க காலையில எதுவும் சாப்பிடாம வெள்ளனமே எந்திரிச்சு வந்துட்டீங்க. அப்புறம் எப்படி எனக்கு சோறு இறங்கும்? பார்த்தேன், அதான் நீங்க வரலன்னு சொன்னது டிஃபன்ல போட்டு கட்டிட்டு நானே வந்துட்டேன்.
அதுக்காக இந்த சேத்துக்குள்ள நடந்து வந்தியா? மழை வேற அப்பப்போ தூரிட்டு கிடக்குது, மழையில வேற நீ வந்திருக்கிற.
இருக்கட்டும் மாமா, அது கொஞ்சம் இப்போ வெட்டாப்பு தான் அடிச்சுது. சரி அதனாலதான் கொண்டு போய் கையோட கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு வந்தேன். நீங்க அப்புறம் வர அப்புறம் வரேன்னு பொழுதானாலும் வர மாட்டீங்க. சோறு தண்ணி கூட பாக்குறது இல்ல. நீங்க வாட்ட தோட்டத்திலேயே கிடக்கிறதாச்சு. பேசாம இல்ல, இங்கே நானே வந்து செஞ்சு கொடுத்துட்டு போயிடலாமான்னு இருக்குது எனக்கு.
ஆ வந்து இங்கேயே சாப்பாடு செஞ்சு கொடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். என்ன பண்றது, உன்னாலதான் வர முடிய மாட்டேங்குதே.
ஆமா மாமா, நீங்க இப்படியும் பேசுங்க அப்படியும் பேசுங்க. நான் வரேன்னு சொன்னாலும் நீங்க வேண்டாம், வீட்டுல பாரு தங்கச்சி பாருன்னு சொல்றதாச்சு. அப்புறம் எப்படி நான் வர்றது?
ஆமா சீதா, அப்புறம் என்ன பண்றது, அவ வேற இருக்கிறாள் வீட்டுல தங்கச்சி. சரி அவளுக்கு அப்புறம் யார் இருக்கிறா, யார் வாப்பா, நாம தான் இருக்கிறோம். அதுக்கு தான் சொல்றது, நல்லபடியா குழந்தையெல்லாம் பிறக்கட்டும், அப்புறம் வந்து தோட்டத்துல வேலை பாப்பியாமா. எங்க போயிட போகுது தோட்டம், இங்கே தான் இருக்கும். என்ன பண்றது, இப்போ கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லாம தான் இருக்குது. நானும் கொஞ்சம் ஆளுங்களை வேலைக்கு வச்சிருக்கிற இப்பதான் பாரு.
அப்படியா மாமா, புதுசா சேர்த்து இருக்கிறீங்களாக்கும்?
ஆமாம் சீதா, ரெகுலராக வர மாதிரி ஒரு பத்து பேராச்சும் ஆளுங்க வேணும் சீதா. இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஒருத்தனா இருந்து எவ்வளோதான் பார்த்துக்கிறது. அந்த முருகேசனா அந்த கந்தசாமியும் தான் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வச்சு எத்தனை வேலை தான் வாங்க முடியும். சரி, அப்புறம் பக்கத்து ஊர்க்காரங்க கொஞ்சம் வேலை கேட்டிருந்தாங்களா, சரி அவங்க ஒரு நாலு பேரை வந்து ரெகுலராக வர சொல்லியிருக்கிறேன். இன்னும் நாலஞ்சு பேர் வந்தாலும் நல்லா தான் இருக்கும். எப்போ பத்து பேர் வேலைக்கு இருக்கணும் சீதா, ஒத்தால பண்ண முடிய மாட்டேங்குது.
ஆமா மாமா, நானும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், கொஞ்சம் வேலைக்கு ஆள் வச்சுக்கோங்க கூட மாட செய்யறதுக்கு. நீங்களே எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு இருக்காதீங்க. நானும் எப்ப இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அது ஏதோ மற்ற வேலைன்னா தெரியாது மாமா, நாங்க என்னைக்காச்சும் தானே வர பொம்பளைங்க. அப்புறம் அன்னாடு செய்யறதுக்கு அப்புறம் ஆளுங்க வேணும்ல.
ஆமாம் சீதா, இதை இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் வாழை தோட்டத்துக்குள்ளதான் எல்லாம் வாழைத்தாரெல்லாம் அறுக்க சொல்லியிருக்கிறேன். நாளைக்கு வண்டி வந்துடும், கொஞ்சம் எல்லாம் லோடெல்லாம் அனுப்பணும்.
ஆமா, அப்புறம் இத்தனை வாழைத்தார தூக்கிட்டு போங்க வச்சு அப்புறம் லோடு ஏற்ற வேண்டாம். அப்புறம் அதுக்கெல்லாம் ஆளுங்க இல்லாம என்ன பண்றது? நீங்க ரெண்டு பேரும் வச்சுட்டு அப்புறம் எத்தனை வேலை வாங்க முடியும்? இருக்கட்டும் இருக்கட்டும், நானும் எங்கேயாச்சும் கேட்டு பாக்குறேன். இன்னொரு நாலு பேர் என்ன வேலை சேர்த்துக்கங்க.
ஆமாம் சீதா, சேர்த்திக்கோணும். பாரு, எனக்கு தோட்டத்துக்குள்ளேயே இருக்கிறனால எங்கேயும் வெளியே போகவும் முடியல வரவும் முடியல. மற்ற வேலைங்களும் பார்க்க வேண்டியதாக இருக்குதுல்ல. நமக்கு யார் கூட மாட இருக்கிறாங்க பாரு, நான் ஒருத்தனே தானே எல்லாம் பார்த்துக்கோணும். அதுக்கு தான் சரி கொஞ்சம் ஆளுங்க இருந்தாலாச்சு நான் மிச்ச வேலையை பார்ப்பேன். அப்புறம் பத்தாவதுக்கு இனி பேசாமல் நம்மளே நேரடியாகவே கொண்டு போய் எல்லாம் விற்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் பண்ணணும்னா அப்புறம் இங்கே ஆளும் இருக்கணும்.
சரி மாமா பாருங்க, சரியா? சம்பளம் போனாலும் போயிட்டு போகுது, நமக்கு பெருசா இதாகட்டியும் பரவாயில்ல. உடம்பு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி சரி சாப்பிடுங்க.
ஆ சரி சீதா, சாப்பிட்றேன். ஆமா, நீ சாப்பிட்டியே இல்லையா? என்னது இத்தனை காய் செஞ்சு வச்சிருக்கிற இன்னைக்கு?
ஆமா மாமா, அகிலாக்கெல்லாம் கொஞ்சம் காய்கறிங்கெல்லாம் நிறைய கொடுக்கணும். அதுக்காக தான் கொஞ்சம் டெய்லி காய்களை கொஞ்சம் செய்யறது.
சரி சரி, நீ சாப்பிடு சீதா. இன்னொரு இலை வேணா பொரிச்சு தரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா, நான் ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். இந்த மத்தியான சாப்பாடு செஞ்சுட்டு ஆளவே காணான்ட்டு தான் வந்தேன். நான் வீட்டுக்கு போய் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. அப்புறம் சாப்பாடு குழம்பெல்லாம் இந்த டிஃபன்ல இருக்குது, அப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு மத்தியானத்துக்கு மேலே வேணா சாப்பிட்டுக்கோங்க, சரியா?
சரி, இந்தா ஒரு வாய் ஏற்றி சாப்பிடு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா, நீங்கள் சாப்பிடுங்க.
அடியே ஒரு வாய் ஆசையை கொடுத்தோம்னா வேண்டாம் வேண்டாங்கிறது. இந்தா இந்த வடையாச்சும் ஒன்று சாப்பிடு.
அட ஏங்க மாமா நீங்க வேற, ஆளுங்க வேற தோட்டத்துக்குள்ள வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, யாராவது பார்த்தா ஏதாவது சொல்ல போறாங்க. கம்முன்னு இருங்க.
ஆமாடி ஆமா, ஒரு வடை சாப்பிட்றதுக்கு எனக்கு சொல்ல போறாங்க. இந்தா நீ பேசுறதுக்குள்ள இந்நேரம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
ஐயா வேண்டாம் மாமா, நீங்க சாப்பிடுங்க.
அடி இந்தா, ரொம்ப தான் இது பண்ணிக்குவா.
ம், சொன்னா கேட்கவே மாட்டீங்க. சரி சரி சாப்பிடுங்க நீங்க.
ஒரு வடை சாப்பிட்றதுக்கு இத்தனை அக்கப்போர் பண்றா, இவகிட்ட இவ்வளோ கெஞ்சோணுமாமா?
என்ன இன்னைக்கு இவ்வளோ போர் அடிக்குது, எங்க போறது இப்போ? இந்த சின்ன புள்ள வேற நேற்று போனவோ என்னாச்சுன்னு ஒன்றும் தெரியல. அவன் வீட்டுக்கு போய் பார்க்கலாமா? ஒரு வேளை வீட்டில் தான் இருக்கிறாளா இல்லை அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டாளா என்னன்னு ஒன்றும் தெரியலையே. ஆ, அந்த பையனுக்கு வேற ஏதோ கல்யாணம் சொன்னாங்க, ஒரு வேளை அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தாலும் போயிருப்பாளோ என்னமோ. சரி விடு, அவங்க அண்ணன் வீட்டுக்கு எதுக்கு நம்ம போயிட்டு, அவளே வந்தா பார்க்கலாம். சரி பேசாம மலரக்கா வீட்டில் இருக்கிறாங்களா என்னன்னு பார்க்கலாம். அவங்க வீட்டுக்கே வந்துட்டு மாட்டிருக்குது, உள்ள எட்டி பார்க்கல என்ன பண்றாங்க. என்ன இந்த அக்கா வீடு பூட்டி கிடக்குது, ஆள் இல்லையா? மலரக்கா மலரக்கா, பின்னாடி ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ? என்னடா இது, நமக்கே போர் அடிக்குதுன்னு வந்தோம்னா இந்த அக்காவையும் காணோம் ஒன்றும் காணோம்.
சரி எதுக்கு பின்னாடி போய் பார்த்துட்டு போலாம். மலரக்கா, மலரக்கா, யார் அது கூப்பிடுறது? யார் வந்துட்டு இருக்கிறா? ஓ, நீ தான் கூப்பிட்டுட்டே வந்தியா? நான் கூட யாரோ நினைச்சேன். வா நீலா, வா வா. என்ன வீடெல்லாம் முன்னாடி பூட்டி கிடந்தது, சரி எதுக்கு பின்னாடி ஒரு வாட்டி பார்த்துட்டு போலாம் அப்படின்ட்டு வந்தா இங்கே தான் இருக்கிறீங்களா? இது என்ன பக்கெட்டிங் கைமா நின்றுட்டு இருக்கிறீங்க? ஆமா நீலா, இதை கொஞ்சம் துணியெல்லாம் துவைச்சு போட்டேனா, சரி அதை கொஞ்சம் காய போடலாம், கொஞ்சம் வெட்டா படிக்கிற மாதிரி இருந்ததா, சரி அதை காய போட்டுட்டு இருந்தேன். ஓ அப்படியா? ஆமா ஆமா, காலையில இருந்து கொஞ்சம் மழை பெஞ்சிட்டே இருந்தது, ஏதோ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. எனக்கு இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குதுக்கா காலையில இருந்து. சரி அதான் நானும் அப்படியே வந்தேன். சரி உங்க வீட்டுக்காச்சும் வரலான்னு பார்த்தா வீடு பூட்டி கிடந்தது. நீ எங்க தோட்டத்துக்கு ஏதாவது போயிட்டீங்களாக்கும் நினைச்சேன். எங்க நீலா தோட்டத்துக்கு போறது? வீட்டு வேலையே தீராம கிடக்குது. இதையெல்லாம் முடிச்சுட்டு போறக்குள்ள சலுப்பாய் போகுது. அப்புறம் அப்படியே இருந்துடுறேன். அவரு வா வான்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, என்னாலதான் போகவே முடியல. எங்கக்கா சின்ன பிள்ளை ஏதாவது இந்த பக்கம் வந்தாளா பாத்தீங்களா அவளா? இல்ல நீலா, நேற்று சீத்தக்கா வீட்டுல பார்த்ததுதான், நான் அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை அவளை. இல்ல என்னமோ வீட்டுக்கு போனாலே என்னாச்சு என்னன்னு ஒன்றும் தெரியல, நானும் அவளை பார்க்கவே இல்லையா. சரி அதான் ஒரு வேலை இங்க ஏதாவது வந்தாலோன்னு நினைச்சேன். ஆமா ஏதோ அவங்க அத்தை திட்டுவாங்கன்ட்டு போனா, நீ என்னாச்சுன்னு ஒன்றும் தெரியல. அவங்க அண்ணி தான் காலையில வந்தாங்க, காளிமக்கா பால் அவங்களே இன்னைக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்களா. அதான் பையனுக்கு கல்யாணம் நாளைக்கு முகூர்த்தக்கால் போடணும் வந்துருங்க நேரத்துலயேன்ட்டு பால் கொண்டு வந்து வீட்டிலேயே கொடுத்துட்டு சொல்லிட்டு போனாங்க. ஆ ஆமா ஆமா, நானும் பார்த்தேன் தக்காவை, வழியிலே பார்த்து சொல்லிட்டு தான் போனாங்க. சரி சாப்பிட்டியா இல்லையா நீ? ஆ நான் தோசை போட்டு சாப்பிட்டுட்டு தாக்கா வந்தேன். சரி வானில உள்ள வா, நானும் இன்னும் சாப்பிடவே இல்லையா. சரி சாப்பிட்டு துணி துவைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சரி துவைச்சிட்டாச்சும் அப்புறம் சாப்பிட்டுக்கலான்ட்டு இருந்தேன். ஏக்கா இன்னுமே சாப்பிடாம இருக்கிறீங்க? ஆமா நீலா, சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன், இன்னும் சாப்பிடவே இல்லை. சரி வா, நீ கொஞ்சம் சாப்பிடுவா. இருக்கட்டுக்கா, நான் வரும்போது சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். வாங்க வந்து உட்காரேன், நீங்க வேணா சாப்பிடுங்க. சரி வா உள்ள வா, காப்பியாச்சும் போட்டு தரட்டுமா? நீங்க முதல்ல சாப்பிடுங்க, காப்பியெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம். ஆமா தீபாவளிக்கு சுட்ட முறுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அது வேணா ரெண்டு கொடுங்க, சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஆ இருக்கு இருக்கு, சரி வா எடுத்து தர, சாப்பிடுவியாமா. அதான் சீத்தக்கா அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. ஆமா எங்க போயிட்டு வராங்கன்னு தெரியல. சீத்தக்கா, சீத்தக்கா, அந்த அக்கா காதே கேட்கல. வாங்க முன்னாடி போயாச்சு கூப்பிடலாம். என்னக்கா நாங்க அங்கிருந்து கூப்பிட்டுட்டே இருந்தா கேட்கலையா? இல்ல நீலா, நான் ஏதோ யோசனையிலேயே வந்துட்டு இருந்தேனா, எனக்கு ஒன்றும் கேட்கவே இல்லை. யோசனையா? இந்நேரத்துக்கு என்ன யோசனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீலா, ஏதோ பழசெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டே வந்தேனா அதான். எங்கக்கா போயிட்டு வரீங்க இந்த பக்கம்? இதை மாமாக்கே தோட்டத்துக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வர போயிருந்த மலரு. தோட்டத்துக்கு போனீங்களா? இப்பவா? ஆமா மலரு, அவர் காலையில நாலஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி போயிட்டாரா. காலையிலும் சாப்பிடல, மத்தியானம் சோறும் ஆக்கியாச்சு, ஆளே வரல. பார்த்தா அப்புறம் காணா, ஃபோன் பண்ணி கேட்டா நேரமாகும் வர முடியாது இப்போ அப்படின்னாரு. சரி அதை ஒரு எட்டு கொண்டு போய் கொடுத்துட்டே வந்துடலான்ட்டு போனேன். அது பார்த்தா இன்னைக்கு எல்லாம் வாழைக்கொலையெல்லாம் அறுக்குறாங்களாமா. அதை வாழைத்தோப்புக்கே போய் சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டு இருக்கிறேன். அதானே பார்த்தேன் ஏதோ பழைய யோசனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறீங்கன்னு. ம் இப்ப புரிஞ்சிருச்சு எனக்கு. என்ன நிலா? அது வந்துக்கா, அதான் அக்கா இன்னைக்கு தனியாக சாப்பாடு எடுத்து போயிருக்கிறாங்களா மாமாக்கு, அது வாழைத்தோப்புக்கு. அங்கே ஏதாவது ரொமான்ஸ் நடந்திருக்கும், அதுதான் அக்காவுக்கு அதே யோசனையில வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானக்கா? சும்மா இருடி. ஐயோ இவ்வளோ ஒருத்தி எதை பேசுறது எதை பேசக்கூடாதுன்னே தெரிய மாட்டேங்குது. ம் அப்ப நான் நினைச்சது சரியா போச்சு. அடி சும்மா இரு. சரி சரி, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குது. சரி மலர், நான் போயிட்டு வரேன். ஏக்கா வாக்கா, நானும் இன்னும் சாப்பிடல, சாப்பிட தான் போறேன். வாக்கா, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வேணா அப்புறம் போவியாம்மா வீட்டுக்கு. இல்ல மலரே, நீ போய் சாப்பிடு போ. அகிலா வேற வீட்டுல தனியா இருக்கிறா, என்ன பண்றான்னு தெரியல. நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். ஏக்கா, அவ என்ன அவ இருக்க மாட்டாளா கொஞ்ச நேரத்துக்கு? வாக்கா, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போவியாம்மா. இல்ல மலரே, நான் போய் ரொம்ப நேரம் ஆகி போச்சு. சரி, அதான் என்ன பண்றான்னு தெரியல. நான் போறேன், நீ வேணா அப்புறமேல் வா. சரிக்கா, நீ சொன்ன கேட்க மாட்டா. சரி, வீட்டுக்கு போய் சாப்பிடு, நான் அப்புறமேல் வரேன். ஆ சரி மலரு, சரி நான் வீட்டுக்கு போறேன், நீ அப்புறமா வா. இல்ல நான் வரேன். ம் போங்க போங்க. தன்னை போல சிரிச்சுட்டே போறது பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.